மத்திய கிழக்கில் உள்ள நாடுகள் ஒவ்வொன்றும் ஏதாவது ஒரு வகையில் தங்கள் இருப்பையும் மேலாதிக்கத்தையும் நிலைநாட்ட முயற்சிக்கின்றன. இதன் மூலம் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்க்க தங்களின் முக்கியத்துவத்தை உணர்த்துகின்றன. உதாரணமாக, தற்போது இஸ்ரேல் பாலஸ்தீன போர் நடந்து வரும் நிலையில் மத்திய கிழக்கின் சிறிய நாடுகளுள் ஒன்றான கத்தார் ஹமாஸால் பிடித்துச் செல்லப்பட்ட பணைய கைதிகளை விடுவிக்க முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இதனால் உலக ஊடகங்களின் வெளிச்சம் கத்தார் மீது பொழியப்படுவதால் தினமும் கத்தாரின் பெயர் உலகளாவிய ஊடகங்களில் உச்சரிக்கப்படுகிறது. இது கத்தாரை மத்திய கிழக்கில் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாடாக மாற்றுகிறது. மேலும் அபரிமிதமான எண்ணெய் மற்றும் எரிவாயு வளத்தின் மூலம் செல்வமும் செல்வாக்கும் மிக்க ஒரு நாடாக கத்தார் வலம் வருகிறது. ஒரு காலத்தில் மத்திய கிழக்கில் இதே போன்ற நிலையை ஈராக் வகித்தது. ஆனால் அது இன்று மத்திய கிழக்கில் இழந்த செல்வாக்கை மீட்க போராடும் நிலையில் உள்ளது. ஈராக் ஒரு காலத்தில் அப்பாசித் கலிஃபாவின் மையமாக இருந்தது. 15ஆம் நூற்றாண்டு வரை ஈராக் அறிவு மையமாக மட்டுமல்லாமல் கலாச்சாரம், வர்த்தகம் மற்றும் புதுமைகளில் செழித்து வளர்ந்தது. ஈராக் தலைநகரமான பாக்தாத் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் பணக்கார நகரமாக கருதப்பட்டது. மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் தனிநபர் வருமானத்தால் அளவிடப்பட்ட ஈராக்கின் பொருளாதார செயல்திறன் மற்ற மத்திய கிழக்கு நாடுகளை விட அதிகமாக இருந்தது. அதே நேரத்தில் மத தீவிரவாதம் ஒப்பீட்டளவில் முக்கியமற்றதாக இருந்தது. 1534 முதல் 1918 வரை ஈராக் பல நூற்றாண்டுகளாக ஓட்டோமான் ஆட்சியின் கீழ் இருந்தது. முதலாம் உலகப் போர் மற்றும் ஓட்டோமான்களை பிரிட்டிஷ் வென்ற பிறகு நாட்டின் சுதந்திரம் பிரிட்டிஷ் செல்வாக்கால் படிப்படியாக குறிக்கப்பட்டது. 1921 முதலாம் ஃபைசல் மன்னராக பொறுப்பேற்றது நாட்டின் உறுதியற்ற தன்மை மற்றும் எதிர்ப்பின் சகாப்தத்திற்கு வழிவகுத்தது. 1932 அதிகாரபூர்வமாக சுதந்திரம் பெற்ற போதிலும் இரண்டாம் உலகப் போரின் போது பிரிட்டிஷ் மீண்டும் ஆக்கிரமித்ததால் ஈராக் மேலும் பொருளாதார சவால்களை எதிர்கொண்டது. பிரிட்டிஷ்காரர்கள் ஈராக்கை விட்டு வெளியேறிய பின்னர் நாட்டின் அரசியல் ஸ்திரமின்மை பல ஆண்டுகளாக நீடித்தது. 1962ஆம் ஆண்டு பிரிகேடியர் அப்துல் கரீம் காசிம் தலைமையிலான இராணுவ ஆட்சி கவிழ்ப்பு ஈராக்கின் முடியாட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தது. இருப்பினும் நாடு தொடர்ந்து உள்நாட்டு மோதல்களை அனுபவித்தது. இவை அனைத்திற்கும் மத்தியில் சதாம் ஹுசேன் நாட்டின் முக்கிய நபராக உருவெடுத்து 1979 நாட்டின் ஜனாதிபதியானார். சதாம் ஹுசேன் ஆட்சியின் கீழ் ஈராக் ஓரளவு அரசியல் ஸ்திரத்தன்மையை கண்டது. பல்வேறு உள்நாட்டு வெளிநாட்டு மோதல்களால் ஏற்கனவே பலவீனமாக இருந்த ஈராக் 2003ஆம் ஆண்டு அமெரிக்க படையெடுப்பால் மேலும் பேரழிவு தரும் அடியை சந்தித்தது.
ஈராக்கில் பேரழிவு தரும் ஆயுதங்கள் இருப்பதாக கூறி அமெரிக்கா அதன் படையெடுப்பை நியாயப்படுத்தியது. போரில் விரைவான அமெரிக்க வெற்றியின் விளைவாக 3 வாரங்களுக்குள் ஈராக்கின் முக்கிய நகரங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டன. 2006ஆம் ஆண்டு சதாம் ஹுசேனின் மரண தண்டனை ஈராக் மீதான அமெரிக்க ஆக்கிரமிப்பை முடித்து வைத்தது. அமெரிக்கா உடனான போர் ஈராக்கின் பொருளாதாரத்தை கணிசமாக பலவீனமடைய செய்து நாட்டில் வறுமையை பரவலாக்கியது. ஒரு காலத்தில் செல்வம், செல்வாக்கு, இராணுவ பலம் என மத்திய கிழக்கை மட்டுமல்லாமல் அமெரிக்காவையும் கூட நடுங்க வைத்த ஈராக் இன்று மத்திய கிழக்கின் ஏழை நாடுகளுள் ஒன்றாக உருவெடுத்துள்ள நிலையில் அதன் கடந்த கால மகிமையை மீட்டெடுக்க போராடி வருகிறது.